பார்த்திங்கன்னா நம்ம வெஜிடபிள் நூடுல்ஸ் சிம்பிளான மெத்தடில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் ஒரு 2 பேக்கெட் மேகி எடுத்திருக்கேன். ப்ளஸ்ஸு கொஞ்சோண்டு கோஸு, அப்புறம் கொஞ்சம் பீன்ஸு, கொஞ்சோண்டு கேரட் எடுத்திருக்கேன். ப்ளஸ்ஸு ஒரு 4 பல்லு பூண்டு, அப்புறம் 3 பச்சை மிளகா, ஒரு ஆனியன் எடுத்திருக்கேன். இப்போ அடுத்து என்ன பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். தண்ணியை நல்லா காய வச்சு நம்ம நூடுல்ஸ் பேக்கெட்டை போட்டு நூடுல்ஸ் தனியாக வேக வச்சு எடுத்துப்போம். நூடுல்ஸ் அப்படியே ஒட்டாமல் வரணுன்றதுக்காக லைட்டாக நம்ம ஆயில் ஊற்றிப்போம். மேகி ஒரு முக்கால்வாசி பதம் வந்துடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துப்போம். அப்போ தான் மேகி சாப்பிட்டா நல்லாயிருக்கும். அடுத்து நம்ம இதில் போட்டு ஃபில்டர் பண்ணிப்போம். பாருங்கள், பீன்ஸையும் கட் பண்ணி வச்சுட்டேன். கேரட்டும் நல்லா சைஸாக கட் பண்ணியிருக்கேன். கோஸையும் நல்லா சைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டாவது ஆனியனை நீட் நீட்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பூண்டு வந்து நீட் வாக்கத்தில் பூண்டு வந்து ஒன்றும் கட் பண்ணல, பொடி பொடியாக கட் பண்ணிக்கணும் அதை. பச்சை மிளகாவை வந்து நீட் வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா அந்த மேகியில் இருந்த நூடுல்ஸில் இருந்த அந்த கறி மசாலா பேக்கெட் எடுத்திருக்கோம். நூடுல்ஸை வந்து வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுருக்கேன். நம்ம தவாயில் ஆயில் போட்டோம். ஆயில் சூடான உடனே பூண்டு பொடி பொடியாக நறுக்கி வச்சுருந்த பூண்டை ஆட் பண்ணிக்கிறோம். வச்சு இப்போ ஆனியன் ஆட் பண்ணிக்கிறேன். பச்சை மிளகாவை ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் கட் பண்ணி வச்ச பீன்ஸ், கேரட், கோஸை ஆட் பண்ணிக்கிறேன். லைட்டாக வதங்கின அப்புறமா உப்பும் பெப்பரும் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கிறோம். வீட்டில் இருந்த மசாலாவை கொட்டி நல்லா கலக்கிக்கிறேன். கேரட், பீன்ஸ், கோஸ் எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இந்த மேகியை அதில் போட்டு நல்லா கலந்துக்கலாம். வியூவர்ஸ், இப்போ பாருங்கள், நூடுல்ஸ் போட்டு நம்ம நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ வெஜிடபிள் நூடுல்ஸ் ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் இந்த நூடுல்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னாக்கா முட்டையும் ஆட் பண்ணிக்கலாம், அப்புறம் குடமிளகா ஆட் பண்ணலாம், அப்புறம் மஷ்ரூம் ஆட் பண்ணலாம். இந்த மாதிரி நிறைய காய்களை ஆட் பண்ணி சமைக்கலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் வெஜிடபிள் நூடுல்ஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.